இன்றைய பெண்களிடையே PCOS என்னும் பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரம் சாதாரணமா காண முடியுது. இது பொதுவான ஹார்மோன் கோளாறுகளில் ஒன்று. PCOS குழந்தை பெறும் வயதில் பெண்களுக்கு இனப்பெருக்க ஹார்மோன்களை முறிச்சிடுது. பெண் ஹார்மோன் அழிவதை தவிர கருப்பைகள் அதிகமான ஆண்ட்ரோஜன் என்னும் ஆண் ஹார்மோன்களை வெளியிடுது. பிசிஓஎஸ்னால உயர் ரத்த அழுத்தம், நீரழிவு, அதிக கொழுப்பு மற்றும் பெண் கருவுருவாமை, வளர்சிதை மாற்றம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துது. இதுல என்ன சிக்கல்னா, இந்த நோயினால குழந்தை பருவமுடைய பத்து பெண்களில் ஒருவர் பாதிக்கப்படுகிறார். இந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் மில்லியன் கணக்கான பெண்களின் கருத்து என்னன்னா, இது எப்படி வருதுன்னு தெரியல, என்ன செய்யணும்னு புரியல. மாத்திரைகள் ஒரே தீர்வு அல்ல, இதை இயற்கையான வழிகள்ல தான் கையாள முடியும். PCOS இயற்கையாகவே சமாளிக்கிற ஏழு வழிகள் என்னன்னு இப்ப பார்க்கலாம். தூங்காம இருக்காதீங்க. தினமும் ஏழு முதல் எட்டு மணி நேர தூக்கம் உங்களை மன அழுத்தம் வராமல் பாதுகாக்குது. உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்குது. உடலின் இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்குது. ஒழுங்கற்ற மாதவிடாயை தடுக்குது. கருவுறாமை மற்றும் நீரிழிவு ஆபத்தை குறைக்குது. வைட்டமின் டி அளவை அதிகரிக்கவும். அறுபத்தேழுல இருந்து எண்பத்தஞ்சு சதவீத பெண்களுக்கு வைட்டமின் டி குறைபாடு இருக்கதா சொல்றாங்க. வைட்டமின் டி குறைபாடு நேரடியாக PCOS ஏற்படுத்த முடியாது. இது PCOS ஏற்படுவதற்கு மறைமுக காரணமா இருக்கு. வைட்டமின் டி கருப்பை நீர்க்கட்டிகள் உருவாவதை மெதுவாக குறைக்குது மற்றும் மாதவிடாய் காலங்களை ஒழுங்குபடுத்துது. உங்கள் பிஎம்ஐயை சாதாரண வரம்புக்குள் கொண்டு வரவும். உங்கள் உடல் எடையில் பத்து சதவீதம் இறங்கினால் உங்கள் மாதவிடாய் சுழற்சியை ஒழுங்கமைக்க முடியும். உங்கள் எடையை குறைச்சா அது உங்கள் இரத்த குளுக்கோஸ் அளவை குறைக்க உதவுது. உங்கள் இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கவும் உங்கள் ஹார்மோன் சமநிலையை மீட்டெடுக்கவும் முடியும். இவை PCOS உடன் இணைக்கப்பட்டுள்ள காரணிகள். கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிறத குறைச்சிக்கங்க. நீங்கள் உண்ணும் கார்போஹைட்ரேட்டின் அளவை குறைச்சா இன்சுலினை குறைக்கலாம். இது உங்கள் வளர்சிதை மாற்றத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் வளர்சிதை மாற்றம் சிறப்பாக இருந்தா ஹார்மோன் சமநிலையில் இருக்கும். இது PCOS சிறந்த முறையில் சமாளிக்க உதவும். எதிர்ப்பு அழற்சி நிறைந்த உணவை எடுத்துக்கங்க. காய்கறிகள், பழங்கள், விதைகள், பாதாம், பிஸ்தா போன்ற பருப்பு வகைகள் மற்றும் சால்மன் போன்ற அழற்சி எதிர்ப்பு உணவுகள் நிறைஞ்ச ஒரு உணவு எடை இழப்புக்கு வழிவகுக்கும். உங்கள் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க, கொழுப்பை குறைக்க, ஹார்மோன் சமநிலையை மேம்படுத்த மற்றும் டைப் டூ நீரிழிவு நோய்க்கான ஆபத்தை குறைச்சிக்கலாம். PCOS போல கருவுறுதல் தொடர்பான சிக்கல்களை மேம்படுத்த இது உதவுது. உங்களுக்கு PCOS இருந்தா கிரீன் டீ உங்களுக்கு உதவும். PCOS வர காரணமான உடல் பருமன் மற்றும் வளர்சிதை பிரச்சனைகளுக்கு கிரீன் டீ ரெண்டுல இருந்து மூணு கப் குடிச்சிட்டு வந்தா நல்ல தீர்வு கிடைக்கும். கிரீன் டீ குடிக்க விருப்பம் இல்லைன்னா ஐநூறு மில்லிகிராம் கிரீன் டீ கேப்சூலை மாத்திரைகளா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை எடுத்துக்கிட்டா அதே பலனை தரும்.
சீரகம் உங்கள் ஹார்மோன்கள் மற்றும் இரத்த சர்க்கரையை உறுதிப்படுத்த உதவுது. சீரகம் உங்கள் உடம்ப எப்போதும் புத்துணர்ச்சியோட வைக்கும். உடம்பு எப்பவும் உற்சாகமா இருந்தாலே PCOS சரி செய்ய முடியும். சீரகம் மன அழுத்தம் வராமல் பாதுகாக்குது. இரத்த சர்க்கரை அளவு மற்றும் கொழுப்பை குறைக்கவும் இது உதவுது. தினமும் ரெண்டு ஸ்பூன் வெதுவெதுப்பான தண்ணீர்ல போட்டு கலந்து குடிக்கலாம்.